நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு சிறைக்குள்ளார ஒரு நபர் வந்து கைதியாக அடைபட்டு இருக்கிறான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் வந்து சிறை சென்றதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நானும் என்னுடைய குழந்தைகளும் வருமானமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள ஒரு சின்ன கற்பாறை உள்ள ஒரு நிலத்தை பயன்படுத்தி அதில் சின்ன சின்ன காய்கறி தோட்டம்லாம் போட்டு பயிரிட்டு அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த நிலத்தை தோண்டி கொஞ்சம் பெருசாக பண்ணலான்னு பார்த்தா எங்களுக்கு வழியே தெரியல அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. உடனே அந்த சிறையில் இருக்கக்கூடிய கைதி வந்து பதில் எழுதுறாரு, குடும்ப செலவுக்காக வேறு ஏதாவது வழி செய்து கொள், அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு நிலத்தை மட்டும் கை வைக்காத, அங்கே தான் நான் கடத்தி வந்த தங்கக்கட்டிகளெல்லாம் புதைச்சி வச்சுருக்கிறேன், நீ ஏதாவது செய்ய போக பிறகு எனக்கு நான் எங்கே வச்சேன் அப்படின்னு அது தெரியாத போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைதி சொல்கிறார் அந்த லெட்டர் வழியாக. ஒரு வாரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி கிட்டேருந்து மறுபடியும் அந்த கைதிக்கு ஒரு தபால் வருது. அன்புள்ள கணவரே, யாரோ ஒரு கூட்டத்தினர் வந்து பொக்லன் இயந்திரத்தெல்லாம் வச்சு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருந்த அந்த கற்பாறையெல்லாம் தோண்டி எடுத்து அகற்றி எடுத்துட்டாங்க. இப்போது நிலம் ரொம்ப சீராகி விட்டது, அதனால் தங்க கட்டிகள் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் போடுறாங்க. அதுக்கு கைதி மறுபடியும் ரிட்டனாக ஒரு லெட்டர் போடுறாரு. அவர்கள் யாருன்னு எனக்கு தெரியும், காவல்துறை தான். நான் உனக்கு எழுதிய அந்த கடிதத்தை படிச்சுட்டு தங்கம் தேடும் ஆவலில் தோண்டியிருப்பார்கள். ஆனால் உண்மையாலுமே அங்கே வந்து தங்கம் நான் எதுவும் பதிச்சு வைக்கலை. இப்போது நீ காய்கறி தோட்டம்லாம் பெருசாக பண்ணி உன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கோ நான் வரும் வரைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கைதி மாதிரி நம்ம எங்கே இருந்தாலும் புத்திசாலித்தனமான அந்த யுத்தியை கையாண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறலாம். அடுத்ததாக எஸ்பிஐயில் ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. நிறைய நபர்களுக்கு இது வந்து பயமாக இருக்கலாம், அல்லது இதுவும் இப்படியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். பட் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா சங்கர் சார் அப்படின்ற ஒரு நபர் தான் வந்து நோட்டீஸ் போர்டில் டெலிகிராமில் நிறைய விஷயங்களை எஸ்பிஓ நிறுவனத்துக்காக போட்டுக்கிட்டு இருக்கார். ஆரம்பித்த நாள் முதல் அவர் தான் போட்டுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு தெரிய வருது. இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் இன்றைக்கி வரைக்கும் அதில் ஆடியோ போடவே கிடையாது. பட் அதில் அந்த ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அப்படின்ற ஒரு குரூப்பில் ஒரு நபர் போட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து கமாண்டர் அப்படின்னு நினைக்கிறேன், எஸ்பிஓவில் இருக்கிறவர். அவர் வந்து போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய அந்த எஸ்பிஓ ஒர்க்கில் எந்த சேஞ்சஸும் இருக்காது, அதே ஒர்க்கை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே போல் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வந்து பேமெண்ட் போடலை, பேங்க்கில் சில லீகலான இஷ்யூ போயிட்டுருக்குது, அது சரியாகிரும். சரியாயிருச்சுன்னா உங்களுக்கு உடனே பேமெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது விஷயம், சங்கர் சார் வந்து ஏன் இது வரைக்கும் பேசலை அப்படின்றது நிறைய நபர்களிடையே மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில், லீகலாக வந்து அவர் எந்த ஒரு சோசியல் மீடியாவிலும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பேசுவதற்கு உண்டான லீகல் விஷயத்தை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது எங்கெங்கேயோ போய் இடித்து நம்மளுக்கு எதேதோ ஒரு மாதிரியான நிறைய கேள்விகள்லாம் வரும். ஏன்னா ஏற்கனவே நிறைய நபர்கள் நிறைய நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி நிறைய இஷ்யூஸ் காரணமாக ஒரு முடிவு தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் எஸ்பிஓவுக்கும் இந்த மாதிரி ஒரு லீகல் இஷ்யூ வந்திருக்குதா அப்படின்றது நிறைய நபர்களுடைய கேள்வியாகவும் மன குழப்பமான ஒரு சூழலும் இருக்குது. எனக்குமே அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்க தான் வந்து பர்ஃபெக்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா இவங்களுமே ஒரு அப்டேட் கொடுக்கறதுக்கு வந்து லீகல் வைஸாக வந்து நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட்டு அந்த விஷயத்தை இவங்க லீகலாக கொண்டு வந்து சரி பண்ணி மீண்டும் ஒரு வாரத்துக்குள்ளார அவர் வந்து சங்கர் சார் வந்து அப்டேட் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் அவர் பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ இது எந்த லெவலில் போய் முடியும் என்ன அப்படின்றது தெரியல. அவர் வந்து மறுபடியும் அப்டேட் கொடுத்தா மட்டும்தான் அதனுடைய முழுமையான தகவல் என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரும். பட் அவர் வந்து தகவல் கொடுக்கும் பொழுது எஸ்பிஓ வேறு மாதிரியே இருக்கும், அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு புது அப்டேஷனுடன் வந்து ஒரு அப்டேட் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட்டு ஏற்கனவே நிறைய நபர்களுக்கு போன வருஷம் போட்ட பேமெண்ட்டெல்லாம் வராமல் ஒரு மன விரக்தியில் மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுது இப்போ திடீர்னு அந்த அப்டேட் கொடுக்கறதுக்கு உண்டான அவர் சங்கர் அப்படின்ற அந்த ட்ரெயினருக்கே வந்து இப்போ இவ்வளோ பெரிய ஒரு கெடுபிடியான சூழல் அப்படின்னும் போது ரொம்ப ஒரு வருத்தமான செயலாக இருக்குது. பட் அவர் வந்து என்ன அப்டேட் கொடுப்பாரு, எப்போ பேசுவார் அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா போட்ட பணத்தை எடுக்க முடியாத நிறையா உறுப்பினர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலே இப்படியே எஸ்பிஓ கதை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, வாயிலே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். பட்டு புதிய நபர்களுக்கு ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பணம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் எப்படி சாத்தியம் அப்படின்றது ஒரு கொஷின். இப்போ இவ்வளோ நாளாக இருபது நாளாச்சு சங்கர் சார் பேசவே இல்லை அப்படின்றது ஒரு பக்கம். பட்டு எஸ்பிஓ தரப்புலேருந்து பொறுப்பாப்பு எஸ்பிஓலேருந்து அவர் பேசுவார், லீகல் விஷயம் காரணமாக அவர் பேசாமல் இருக்கார், அதை சரி பண்ணிட்டு வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எப்போ என்ன அப்படின்னு தெரியல. அது வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய வேலையை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் ஏறிக்கிட்டு இருக்கு. பட் அதுக்கு எஸ்பிஓ கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்க. அதுக்கு உண்டான முடிவை கட்டாயம் அவங்க சொல்லியே ஆகணும். இன்றைக்கி இல்லை நாளைக்கு அப்படின்றது எல்லா விஷயத்திலும் நம்ம பொறுத்திருந்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.